ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரஜோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவர் ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் சாம்ராஜ்யத்தை உருவாக்கணும் அப்படின்னா, மிகப்பெரிய வியாபாரி ஆகணும், மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் தொழில் அதிபர் ஆகணும் அப்படின்னா கையில் என்ன விதமான ரேகை இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். வியாபாரத்துக்கு காரகிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன். அதாவது விற்காத பொருளையும் விற்கக்கூடிய டேலண்ட் ஒருத்தவங்களுக்கு வேணும் அப்படின்னா சிறந்த பேச்சு திறமை இருக்கணும். அதாவது ப்ரெசன்டேஷன், வே ஆஃப் ப்ரெசன்டேஷன். நீ என்ன தான் ஒரு ப்ராடக்டை குவாலிட்டியாக உருவாக்கினாலும் அதை நீங்கள் எந்த அளவுக்கு மார்க்கெட் பண்ணுறீங்க, எந்த அளவுக்கு பேசி விற்பனை பண்ணுறீங்க அப்படின்றத வச்சு தான் அந்த ஒரு பொருளுடைய வேல்யூவே இருக்குது. வியாபாரத்திற்கு, வியாபார தந்திரத்திற்கு காரகனாகிய புதன் பகவான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். புதன் மேடு நல்ல உப்பலாக இருக்கணும். அதாவது சுண்டு விரல் கீழே இருக்கிற புதன் மேடு நல்ல உப்பலாக இருந்து எந்த தீய குறிகளும் இல்லாமல் இருந்து அந்த சுண்டு விரலுக்கு கீழே இருக்கிற புதன் மேட்டை நோக்கி நீண்ட தொழில் ரேகை படத்தில் காட்டியுள்ளவாறு, அதாவது சுக்கிரமேட்டிலிருந்து அல்லது ஆயுள் ரேகையினுடைய அடிப்பகுதியிலேருந்து அல்லது விதி ரேகையிலிருந்து ஒரு நீண்ட ரேகை சுண்டு விரலை நோக்கி சென்றடைஞ்சிருந்தால் அவங்க மிகப்பெரிய வியாபார தந்திரியாக இருப்பாங்க, பெரிய தொழில் அதிபர் ஆவாங்க. விளையாட்டாக ஒரு சின்னதாக ஒரு கடை போட்டு அது 10 பிரான்ச், 15 பிரான்ச், 20 பிரான்ச் தமிழ்நாடு ஃபுல்லும் இருக்குது, துபாய், சிங்கப்பூர், மலேசியாவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆட்லாம் வருது இல்லைங்களா? அது மாதிரி ஒரு தொழிலை தொடங்கி ஒரு நிறுவனத்தை தொடங்கி உலகம் ஃபுல்லும் பல இடத்துலையும் பிரான்ச்சஸ் வச்சு பல நூறு கோடிகளை லாபம் ஈட்டக்கூடிய அமைப்பு இந்த அமைப்பு. அதே போல் சந்திரமேட்டுக்கும் கேதுமேட்டுக்கும் நடுவில் படத்தில் காட்டியுள்ளவாறு எல்லோ கலரில் மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அண்ணா ஆர்ச் போல் பிறை போன்று அந்த ஆஃப் will அம்பு போன்று ஒரு சின்னம் இருக்குது பார்த்தீங்களா? வளைவான ஒரு பிறை போன்ற சின்னம். இது மாதிரி அமைப்பு இருந்தால் அவங்க நிறைய ட்ராவல் பண்ணுவாங்க. வியாபாரத்துக்காக அடிக்கடி வெளிநாடு, வெளி மாநிலம் அப்படின்னு போயிட்டு வரக்கூடிய அமைப்பு இது. இந்த வியாபாரத்தை பெரிய அளவில் கொண்டு சேர்ப்பாங்க. அதாவது தன்னுடைய அடிக்கடி பிரயாணத்தின் மூலம் பல இடத்துக்கு போயிட்டு பல இடத்துல மார்க்கெட்டிங் பண்ணி தன்னுடைய ப்ராடக்டை மார்க்கெட் பண்ணி நிறைய ஆர்டர் பிடிச்சி நிறைய கஸ்டமர்ஸ் பிடிச்சி உலகம் ஃபுல்லும் நிறைய சேல்ஸ் பண்ணி அதனால் பெரிய அளவில் ஃபினான்ஷியல் குரோத் அடையக்கூடிய யோகம் இந்த எல்லோ கலரில் இருக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் விதிரேகை உடைபடாமல் மேலே செல்வது ஒரு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பு. விதிரேகை உடைபட்டு இருந்தால் அடிக்கடி தொழில் மாற்றுவாங்க, அடிக்கடி இடத்த மாற்றிக்குவாங்க, அடிக்கடி இந்த தொழில் விட்டு அந்த தொழில், அந்த தொழில் செஞ்சால் அதுவும் நஷ்டமாயிடுச்சு இன்னொரு தொழில் அப்படின்னு மாற்றி மாற்றி போயிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த விதிரேகை உடைபடாமல் இருந்தால் ஸ்டார்டிங் எந்த தொழில் செய்கிறாங்களோ அதே தொழிலை பெரிய அளவில் விரிவுபடுத்திகிட்டே போவாங்க. அதில் அப்டேட் இருக்கும். அதாவது முன்ன தெருக்கூத்து இருந்தது, அப்புறமா சினிமா, அப்புறமா டிவி மீடியா, அப்புறம் யூடியூப் சேனல், இது மாதிரி அப்டேஷன் வேணால் நிறைய ஆகுமே தவிர விஷயம் கலைத்துறை. அந்த கலையை நேரடியாக லைவாக பண்ணது தெருக்கூத்து, அது அப்புறம் சினிமாவாக வந்துச்சு, அது அப்புறம் யூடியூப்பாக வந்துட்டுருக்கு. ஸோ கலைத்துறையுடைய பரிமாணங்கள் அப்டேஷன் வேணால் வேறையாக இருக்கலாம். ஆனால் மக்களுக்கு அதனுடைய மெயின் கான்செப்ட் என்னென்னா என்டர்டெயின்மெண்ட், மக்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் தர்றது தான். அதுபோல் தொழிலை நீங்கள் மாற்றினாலும் பெரிய மாற்றம் இருக்காது. இப்போ ஒருத்தவங்க வந்து ஒரு ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா அந்த ஹோட்டல்லையே பேக்கேஜ் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுறது, சுருக்கம் சொல்லப்போனால் முறுக்கு, சீடை, அதிர்சம், இது மாதிரி தமிழ்நாட்டில் கிடைக்கிற ஃபுட்டை வெளிநாட்டு வாழ் தமிழர்களும் யூட்டிலைஸ் பண்ணோம் அப்படின்னு இங்கேருந்து பேக் பண்ணி அனுப்புறது. அது நேரடியாக ஹோட்டல் தொழில் இல்லை தான், ஆனால் உணவுனுடைய இன்னொரு பரிமாணம் தான் அது. இது போல் செய்யக்கூடிய தொழில் துறையை மாற்றாமல் அதிலேயே நிறைய அப்டேட் பண்ணி புதுமையை பூத்தி வியாபாரம் செய்யக்கூடிய அமைப்பு தான் இந்த நீண்ட உடைபடாத விதிரேகை. இந்த விதிரேகை சனிமேடு வரைக்கும் சென்றிருந்ததுன்னா மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ஆவாங்க, ஆயிரக்கணக்கான பேருக்கு சம்பளம் தருவாங்க. இது சூரியமேடு, அதாவது மோதிரவேலுக்கு கீழே சூரியமேடு வரைக்கும் போயிருந்ததுன்னா அவங்க மிகப்பெரிய செலிப்ரிட்டியாக இருப்பாங்க. கலைத்திறமை வாய்ந்தவங்களாக தன்னுடைய கலைத்திறமையால் மக்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஆர்டிஸ்ட்டாக இருப்பாங்க. அவர் சிங்கராக இருக்கலாம், மியூசிக் டைரக்டராக இருக்கலாம், நடிகராக இருக்கலாம், டான்ஸ் மாஸ்டராக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். மக்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுவாங்க. அதே போல் விதிரேகையிலேருந்து ஒரு பிரிவு சூரியமேட்டை நோக்கி போயிருந்ததுன்னா, அதாவது மோதிரவேலுக்கு கீழே இருக்கிற சூரியமேட்டை நோக்கி இந்த விதிரேகையிலேருந்து ஒரு பிரிவு சென்றிருந்தால் அது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரும். அதிர்ஷ்டம்னா அப்படின்னா race, lottery, share market, jackpot யோகத்தை தரும். திடீர் தனவரவை தரும். அது லாட்ரி மூலம் வரலாம், ரேஸ் மூலம் வரலாம், அடுத்தவங்களுக்கு செல்ல வேண்டிய லாபம் உங்களுக்கு வரலாம். உங்கள் கடைக்கு பக்கத்தில் இருந்த ஒரு கடை திடீர்னு உடம்பு சரியில்லைன்னு ஒரு கடை மூட்டு போயிட்டாருன்னா அங்கே கிடைக்க வேண்டிய ஆர்டர், அங்கே செல்ல வேண்டிய லாபம் எல்லாம் உங்கள் கடைக்கு வரும்ல, அது மிகப்பெரிய லாபம் தானே. அது மாதிரி திடீர் லாபம் ஏற்படும். அதே போல் இதயரேகையின் ஆரம்பத்தில் திரிசூல குறி இருந்தால் கடவுளுடைய அருளாசி பெற்ற அமைப்பு, இறைவன் பேரில் நிறைய திருப்பணிகள் செய்யக்கூடிய அமைப்பு, கோவில் கும்பாபிஷேகத்தில் ஈடுபடுறது, ஒரு ட்ரஸ்ட்டை ஒன்று ஆரம்பித்து ஏழைகளுக்கு அன்னதானம், ஆடை தானம், கல்வி தானம் பண்ணுறது, இது மாதிரி நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு அதி அற்புதமான அமைப்பு தான் இந்த இதயரேகை ஆரம்பத்தில் திரிசூல் குறி இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஆயுள் ரேகைக்கு இணையாக ஒரு நீண்ட ரேகை இருந்ததுன்னா அதை இன்ஃப்ளூயன்ஸ் ரேகை அல்லது சிஸ்டர் லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து என்னென்னா செல்வாக்கு தரும். உங்களுக்கு நிறைய பேக்ரவுண்ட் இருக்கும். உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா 100 பேர் வருவாங்க, அவங்கள மீறி உங்களை யாரும் எதுவும் பண்ண முடியாது. அப்படி ஒரு ப்ரொடெக்ஷன் தரக்கூடிய லைன் தான் இந்த இன்ஃப்ளூயன்ஸ் ரேகை, சிஸ்டர் லைன் சொல்லக்கூடிய செல்வாக்கு ரேகை. இது இருந்தாவே நீங்கள் ஒரு விஐபியாக, ஒரு டீம் லீடராக, ஒரு கூட்டத்துக்கு தலைவராக, அது எந்த பதவியாக வேணால் இருக்கலாம், அரசாங்க பதவியாக இருக்கலாம், அரசியல் மாவட்ட செயலாளராக இருக்கலாம், அல்லது ஜாதி சங்கத்தில் தமிழனுடைய தலைவராக இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்தில் உங்கள் பின்னாடி உங்களுக்கு ஒன்றுனா ஆயிரக்கணக்கான பேர் உடனடியாக வந்து நிற்பாங்க. அப்படிப்பட்ட விசேஷ சக்தி படைத்த ரேகை தான் இந்த செல்வாக்கு ரேகை. ஸோ உங்களுக்கு இது மாதிரி ரேகைலாம் இருந்ததுன்னா டெஃபினட்டாக நீங்களும் மல்டி மில்லியனராக பில்லியனராக ஆவீங்க. கடல் கடந்து பிரயாணம் பண்ணி நிறைய நாடுகளுக்கு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுவீங்க. அல்லது குறைஞ்சபட்சம் அதர் ஸ்டேட்டுக்காவது போய்ட்டு நிறைய பிஸ்னஸ் பண்ணுவீங்க. டெல்லி, மும்பை, கல்கட்டா அப்படின்னு பிற மாநிலத்துக்கு சென்று நீங்கள் ஒரு ப்ராடக்டை ப்ரொடக்ஷன் பண்ணி அதை போய் சேல்ஸ் பண்ணி பெரிய அளவில் பணம் சம்பாதிப்பீங்க அப்படின்னு சொல்லுது. ஸோ இது மாதிரி ரேகை உங்களுக்கு இருந்ததுன்னா டெஃபினட்டாக பல கோடிகளுக்கு அதிபரக்கூடியவும் உங்களுக்கு ஏற்படும். ஆனால் ஒரே ஒரு விஷயந்தான், இதில் லெஃப்ட் ஹேண்டில் மட்டும் இருந்தால் போதாது, அந்த ரேகை ரைட் ஹேண்ட்லேயே இருக்கணும். ரைட் ஹேண்டில் இருந்தால் மட்டும் போதாது, அந்த ரேகை லெஃப்ட் ஹேண்ட்லேயே இருக்கணும். அப்போ தான் அது 100% ஒர்க் அவுட் ஆகும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண நண்பர்களே.